மாஸ்டர் ஷெஃப் குக்கிங் ஷோ நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ அது பல கண்ட்ரீஸ்ல நடக்குது, பல சீசன்ஸ் போயிருக்கு. இது ஒரு பர்டிகுலர் எபிசோட், இது கிராண்ட் ஃபினாலே. அந்த எபிசோட்ல பார்த்த ஒரு நிகழ்வை தான் நான் சொல்ல போறேன். மூணு final contestants, Luke, Jessie, Natasha. So ஜெஸ்ஸிக்கு வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஜட்ஜஸ் போய் கேட்கும்போது லாஸ்ட் ஸ்டெப் என்னன்னு கேட்கும்போது, அவ்வளோதான் முடிச்சிட்டேன், கடைசியாக வந்து நான் ஒரு ப்ரௌன் பட்டர் சாஸ் பண்ணி மேலே ஊற்றணும், அதுதான் ஸ்பெஷாலிட்டி. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி நான் பட்டர் எடுக்க மறந்துட்டேன். இப்போ யாராவது எனக்கு வந்து அதை பாரோ பண்ண விட்டாங்கனாக்கா I'll be able to finish அப்படிங்கிறாங்க. ஜட்ஜஸ் வந்து என்னன்னு சொல்ற நீ, எ- எப்படி முடிப்ப நீ, யார் உனக்கு கொடுப்பான்னு கேட்குறாங்க. பக்கத்தில் நட்டாஷா பார்த்து எனக்கு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் கொடுங்கன்னு கேட்பாங்க. நட்டாஷா கிட்ட பார்த்தீங்கன்னா மூணு பிளாக்ஸ் ஆஃப் பட்டர் இருக்கும், அவங்க கொடுக்க மாட்டாங்க. அவங்க இதை பார்த்துட்டு இருந்த லியூக் வந்து தாங்கிட்ட இருக்கிற பட்டரை வந்து தூக்கி போடுவார். அவங்க ரொம்ப ரிலீஃப் ஆயிட்டு அவங்க அவங்களோட டிஷ்ஷை முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் லியூக் கிட்ட வந்து why did you give the பட்டர்னு கேட்பாங்க ஜட்ஜஸ். இது வந்து ஒரு காம்படிஷனோட prize is twenty five million dollars and நீ பண்ண ஒரு செயல்னால you will you might even lose it, why did you do it அப்படின்னா, இந்த ஒரு சின்ன ஸ்டெப்ல வந்து அவங்க வின் பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணல, அப்படியே வின் பண்ணா கூட நான் வீட்டுக்கு போயிடுவேன், பட் அட்லீஸ்ட் நாளைக்கு என் முகத்தை வந்து கண்ணாடியில நிம்மதியா பார்ப்பேன் அப்படின்னு சொல்வார் அவர். ஆஹ் நம்ம என்ன சொல்றோம்னா, ரொம்ப நல்லவளா இருக்காத, ஏமாந்து போயிடுவ, kindness is taken for granted, don't be too kind அப்படிலாம் நம்ம பேசுறது உண்டு. But I beg to differ. Kindness is a super power. நல்லவங்களுக்கு எப்பயுமே அழிஞ்சதா சரித்திரமே கிடையாது. நீங்க நல்லவங்களா இருக்கீங்க, மத்தவங்களுக்கு நல்லது செய்றீங்கன்னா I think you should be very proud of it, because நீங்க கடவுளுக்கு சமானம்.